தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்களை பார்த்து வாக்களிக்கிறீர்களா என காரைக்குடி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தேர்தல் சமயத்துல வந்து இலவசங்கள் கொடுக்கறத வந்து அறிவிக்கிறாங்க. அது வந்து இலவசம் வேணும்னு நீங்க விரும்புறீங்களா? அது எதிர்பார்க்க
அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து கொடுத்தாலும் நம்ம வேலை பார்த்தானே இந்த சாப்பிட்றோம். அதை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு சாப்பிடல இல்லை, வேலை பார்த்தானே சாப்பிட்றோம். அதனால நமக்கு இலவசம் வேண்டாம். பிள்ளைகளுக்கு நல்லா படிப்புக்கு கொடுக்கட்டும். இந்த ரோடுக, சாக்கடை, இந்த லைட்டு கீட்டு இதுகளை நல்லபடியாக பார்க்கட்டும். மற்றபடி இலவசமே வேண்டாம்.
கடன் வாங்கி கடன் வாங்கி தான் இந்த இலவசங்களை கொடுக்குறாங்க. அதுவும் ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. இன்னொன்னு, காசு கொடுத்து வாங்கினாலே ஒரு பொருளுக்கு மதிப்பில்லாம போகும்போது இலவசமாக வாங்குற பொருளுக்கு சுத்தமாக மதிப்பில்லாம போகுது. அரசும் அந்த தர நிர்ணயமும் எதுவுமே வந்து அரசு ஃபாலோ பண்றது இல்ல.
முன்னால் வாங்கின இலவசம் எதுவுமே எங்ககிட்ட இல்லை. இரும்பு கடை கூட போட முடியல. அந்த இரும்பு கடையில் கூட இரும்பாக இருந்தால் வாங்குவாங்க, பிளாஸ்டிக்காக இருந்தால் வாங்குவாங்க. இது ரெண்டுலேயுமே சம்மந்தம் இல்லாத மட்டியாக போட்டு விட்டு எதுவுமே வாங்க கூட செய்யலை. கீழே தான் போட்டோம்.
இலவச பொருள்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மருத்துவ செலவு, மருத்துவத்தில் வந்து நல்ல ஒரு ஒரு தரமான மருத்துவம் கொடுக்கணும், தரமான கல்வியை கொடுக்கணும். இதுகளை வந்து ஒரு அக்கறை காட்டி எங்களுக்கு எந்த எந்த கட்சி செஞ்சாலும் நாங்கள் வரவேற்கிறோம்.
அதாவது இலவசங்கிறது வந்து கொடுக்குறதுனால ஒரு தவறும் கிடையாது. யாருக்கு கொடுக்குறோம்? உண்மையான ஏழைக்கு கொடுக்குறோம். எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க, ஒரு நேரம் கூட சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அதனால் இலவசம் கொடுக்குறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் அந்த இலவசத்தை வந்து யார் தகுதியான ஏழைகளோ அவங்க வாங்கணும்.
தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்களை எதிர்பார்க்கிறீர்களா, அதற்காக வாக்களிக்கிறீர்களா என காரைக்குடி மக்களிடம் எமது செய்தியாளர் ஆரோக்கியசாமி நடத்திய நேர்காணலுக்கு மக்கள் அளித்த பதில்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.